நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம திரையரங்குக்கு போன உடனே ஒரு விளம்பரம் ஒன்று வரும், நான் தான் குட்கா முகேஷ் அப்படின்னு. அந்த விளம்பரத்தில் சொல்லுவாங்க, சோகம் என்னன்னா முகேஷ் எங்களால் காப்பாற்ற முடியலன்னு. அது மாதிரி முடிஞ்சிருக்குது கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய திரையுலக விழா. சோகம் என்னன்னா முகேஷை காப்பாற்ற முடியல. அதாவது ரஜினிகாந்த் அவர்களுக்குன்னு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாஸ் நடிகர், பேரை தூக்க 4 பேர், பட்டத்தை தூக்க 500 பேர், குட்டிச்சவரை எத்தி பார்த்தா உள்ள பார்த்தா தெரியும் கோடி பேர்னு ஏதோ பாட்டெல்லாம் போட்டாப்புல. கடைசியில் பார்த்தா அந்த குட்டிச்சோத்துல இருந்த 400 பேர் கூட வரல, அந்த கோடி பேரில் 10 பேர் கூட வரல. ரஜினிகாந்த் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒட்டுமொத்தமான இருக்கைகளும் காலியாக இருக்கு. காலி சேரலுக்கான ஒரு மாநாட்டை திரையுலகம் நடத்தி முடித்திருக்கிறது. படுதோல்வியில் முடிந்திருக்கிறது கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய திரையுலக கொண்டாட்டம்.
ஸ்டாலின் சார் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே நான் போறேன், அந்த நடிகர் பக்கத்துலேயே வந்து ஒரு சேர் வந்து காலியா இருக்கு. அந்த நடிகர் போறாரு.
ஐயா ஸ்டாலின் கடும் கோபத்துக்கு போயிட்டாரான். நான் உங்கள்கிட்ட கேட்டனா, ஆகடா உங்கள்கிட்ட கேட்டனா எப்படி அசிங்கப்படுத்துறீங்க அப்பாவை, எதுக்கு அசிங்கப்படுத்துற அப்படி துடிச்சிட்டாப்லையா. யோ, நீங்க எப்பேற்பட்ட தலைவருங்க. அவர் கூடுனாருன்னா 10,000 பேர் சாதாரணமாக கூடுவாங்க. கலைஞர் உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து நின்னா பந்து, நடந்தா ஊர்வலம், படுத்தா பந்துங்கிற மாதிரி அது போய் இருந்தார் கலைஞர். அவரை கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி கலைஞர் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை முடித்திருக்கிறது திரையுலகம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஏன்னா ஒட்டுமொத்தமான சென்னை மக்களும் வெள்ளத்தில் தவிச்சு தத்தளிச்சு ஒரு கடுமையான வறட்சிக்கு பிறகு மக்கள் கொதிநிலையில் இருக்கும்போது இப்படி ஒரு கொண்டாட்டமான ஒரு நிகழ்ச்சியை போட்டால் யார் வருவா? இன்னொன்று, ஒரு நிகழ்ச்சியில் ஆட்டம் பாட்டம் இருக்குது, இந்த நடிகைகள் ஆடுறாங்க, இந்த நடிகர்கள் ஆடுறாங்க, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா மக்கள் சரி ஏதோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லி வருவான். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஒரு மாலை நேரத்தை கழிக்கலாம்னு சொல்லி ஒரு இளையராஜாவோட நிகழ்ச்சி, ஒரு ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சி அப்படின்னா மக்கள் வருவான். எஸ்பிபியுடைய பாடல்கள் முன்னாடி வந்தாங்க. ஆனால் கலைஞரை பற்றி பேச போகிறாங்க, கலைஞருடைய ஆவணப்படம் வருது, கருணாநிதியின் பெருமை, அதுவும் கமலஹாசன் வராரு, சூப்பர் ஸ்டார் வராருன்னா யார் வருவா? நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் 2 நாளைக்கு முன்னாடி, கமல் வருவார், கமல் வந்தாருன்னா கலைஞரும் எனக்குமான அந்த உறவு என்பது நான் அதை எப்படி என்னிடம் கூறுவது என்று நான் தெரியவில்லை, ஏன்னால் அது அப்படிப்பட்ட உறவு, அந்த உறவை பற்றி நான் அப்படின்னு உருட்டுவார்னு சொல்ல, அதே மாதிரி உருட்டிக்காப்புல. இவர் சின்ன பிள்ளையா இருந்தாராம். அப்போ உங்க அக்கா கிட்ட சொன்னாராம், கலைஞர் மாதிரி எனக்கு நடுவகுடு எடுத்து சீவுங்க அப்படின்னு சொன்னாராம். உலகத்துல கலைஞருடைய பேச்சு பிடிக்கும், கலைஞருடைய எழுத்து பிடிக்கும், கலைஞருடைய வசனம் பிடிக்கும், கலைஞருடைய கவிதை பிடிக்கும் அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா உண்மையிலே கலைஞர் ஆகச்சிறந்த பேச்சாளர், மாற்றுக்கிறது இல்லை.
எழுத்துலையும் அவருடைய எழுத்தை நம்ம ரசிக்கலாம், கொண்டாடலாம். ஆனா கலைஞருடைய நடுவகுடு பிடிக்கும்னு ஸ்டாலினே ஒரு பக்கம் அதிர்ந்திருப்பாப்புல. யோ யார் யா நீ, நடுவகுடு. சின்ன பிள்ளைல அவருக்கு நிறைய முடி இருந்துச்சு கலைஞருக்கு, கர்லி ஹேர்லாம் வச்சிருப்பாப்புல. ஆனா அந்த நடுவகுடு இவருக்கு பிடிச்சதா? அது மாதிரியே சீம சொன்னாரா. ஒரு எம்பி சீட்டுக்காக ஒரு மனுஷன் எப்படி இறங்கிட்டான் பாருங்க. கலைஞரை கேவலப்படுத்த வேண்டும் என்றால் வேற எதுவும் சொல்ல வேண்டாம், மு க ஸ்டாலின் சொன்னா போதும்னு சொன்னவர் தான் இந்த கமல். மு க ஸ்டாலின் சொன்னாலே கலைஞரை அசிங்கப்படுத்துற மாதிரி. ஏன்னா கலைஞருக்கு அசிங்கமாக கலைஞரை அசிங்கப்படுத்த பிறந்தவர் தான் ஸ்டாலின் என்ற ரேஞ்சுக்கு பேசியவர் கமலஹாசன். ஆனா அந்த கமலஹாசன் ஸ்டாலினுடைய பேச்சு வரும்போது டிவியை உடைச்ச கமலஹாசன் திமுகவையும் அதிமுகவையும் ஒழிக்கிறதுக்காகத்தான் நான் மையம் மையம் தொடங்கி இருக்கிறேன், நீங்கள் வலதுபுறம் நில்லாமல் இடதுபுறம் நில்லாமல் மையத்தில் நின்று பாருங்கள், லாரி வரும் அடிபட்டு சாவுங்கள் என்று பேசிய கமலஹாசன், மையத்தை ஆரம்பித்த கமலஹாசன் இன்னைக்கு கருணாநிதிக்கு சொம்படிச்சு ஸ்டாலினுக்கு சொம்படிச்சு ஒத்த எம்பி சீட்டுக்கு இறங்கி போவார்னு கற்பனையிலையும் நினைச்சு பார்க்கல.
அப்படியே இந்த பக்கம் போறதுனால இந்த பக்கம்னு நினைக்காதீங்க. நான் எப்பவுமே பேலன்ஸ்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா
இந்த பேச்சையெல்லாம் டிவியில பார்த்துக்குவான். எப்படியும் கலைஞர் டிவிக்காரன் ஒரு நாளைக்கு 10 முறை போட்டு காட்டுவான், பொங்கலுக்கே கூட அதை போட்டுருவான். அதனால கலைஞர் டிவிலே பார்த்துக்குவான், நம்ம போட்டு எதுக்கு நேரில் போகணும், இதுக்கு டிக்கெட் வேற கட்டி போகணுமான்னு சொல்லி ஒட்டுமொத்தமான சென்னை மக்களும் புறக்கணித்திருக்கார்கள். அப்படி புறக்கணித்த அந்த சென்னை மக்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். இந்த நிகழ்ச்சிக்கு எப்படியும் விஜய் வருவாருங்க. என்னதான் இருந்தாலும் கலைஞர் மேல விஜய்க்கு ஒரு நல்ல மதிப்பு உண்டு, விஜய் வந்துருவாரு அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிச்சு. அஜித்து போன பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு தான் அஜித் வந்து போயிட்டு ஒரு சர்ச்சையா மாறியது. ஆனா இந்த முறை உதயநிதி ஸ்டாலின் கூட அஜித் நல்ல டையப்பில் தான் இருக்காப்புல. உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்கனவே கடைசியாக அந்த துணிவு படத்தை கூட எடுத்தாங்க. அதனால கண்டிப்பா வந்துருவாருங்க அஜித். இதுக்காக தான் அவர் வந்து அஜர்பைஜான்ல இருந்து ஷூட்டிங்கை ரத்து பண்ணிட்டு வந்திருக்காரு. துபாய் மூலியமா துபாயில இருந்து வந்துட்டாப்ல, கண்டிப்பா வந்துருவார். சென்னையில தான் இருந்தாரு, சென்னையில இல்லாம இருந்திருந்தா வராம இருந்திருக்கலாம். சென்னையில கண்டிப்பா இருந்தார், வருவாருங்க, வந்துருவாரு அஜித் வருவார்ல அப்படின்னாங்க, வரல. விஜய் வருவாருன்னாங்க, வரல. ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓரமா போ, ஓரமா போய் விளையாடு பாப்பா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரெண்டு பேரும் ஒதுக்கி விட்டாங்க. அதுக்கெல்லாம் வர முடியாது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை அவருக்கு ஒரு மதிப்பு இருந்தது, அவர்களை நடிகர்கள் மதித்தார்கள். ஆனா அப்பவே ஐயா இதுக்கு எங்களை கூப்பிட்டு டார்ச்சர் பண்றாங்க ஐயா, உங்க நிகழ்ச்சிக்கு வர சொல்லி வற்புறுத்துறாங்க ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் முன்னாடியே துணிவோடு பேசியவர் அஜித்குமார். ஆனா அவர் இல்லாத போது அவர் யாரையும், அவர் பொதுவாகவே யாரையும் மதிக்க மாட்டாரு. அவர் வந்து எந்த நிகழ்ச்சிக்கு போகணும், எதுக்கு போகணும்? விஜயகாந்த் இறப்புக்கே அவர் வரல, அது வேற விஷயம். எவன் செத்தாலும் வரமாட்டார், எவன் பிறந்தாலும் வரமாட்டார், எந்த நிகழ்ச்சிக்கும் வரமாட்டார். அது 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 ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தனி ஜீவ பிறவி அஜித்குமார். அதை எவ்வளோ சினிமாங்கிறது நான் நடிக்கிறதுங்க, எனக்கு பணம் வருது நடிக்கிறேன், அவ்வளோதான் அவ்வளோதான். என்னை தலைன்னு சொல்லாத, என்னை வந்து அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லாத, முடிஞ்சால் ஏகேன்னு கூப்பிடு, இல்லை அஜித்துன்னு கூப்பிடு, இல்லை எப்படியாவது கூப்பிட்டு தொலை, போ போய் தொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு ஆள். அவர் எதை பற்றியும் கவலைப்படலை. நீ படத்தை வெளியிடு வெளியிடாமல் போ, என்னை நடிக்க விட்டு நடிக்க விடாமல் போ, நீ என்னமும் பண்ணிட்டு போ, நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம் போ, நீ போ ஓரமாக போய் விளையாடு அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு ஒரு கேரக்டர் அஜித். எனக்கு அதனாலே அவர் ரொம்ப பிடிக்கும். எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. இல்லைங்க, இந்த குடும்பத்தை எதிர்த்துட்டா கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வராமல் போயிட்டா இனிமேல் அஜித் படத்தை ஓட விட மாட்டாங்க. விடப்படலைன்னா இப்போ என்ன? இல்லைங்க, உங்க ஷூட்டிங் நடக்காம போயிட்டு போகுது, போது போ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதனால இதை கண்டுக்கவே இல்லை அவர். அதே போலதான் விஜய் அவர்கள். விஜய் என்னன்னா அவரை சீண்ட சீண்ட அவர் டெம்ட் ஆவாப்புல. இவங்க வந்து எப்படி விஜய் வந்தாகணும் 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 அப்படின்னு சீண்ட சீண்ட, நீ என்ன நான் வந்தானுங்கிறது, நான் வரமாட்டேன் போ. இதுக்காகவே வம்படியாக வந்துட்டாரு. விஜயகாந்தருடைய இறப்புக்கு விஜய் அவர்கள் முத நாளே டிக்கெட் எடுத்து அங்கேருந்து டிக்கெட்டை போட்டு வர்றாரு. வந்தவர் சென்னையில் ஷூட்டிங்கும் இல்லை, வீட்டில் தான் நீலாங்கரில் ஓய்வு எடுத்திருக்காரு. நீலாங்கரில் தான் ஓய்வு எடுப்பேன், இங்கே தான் இருப்பேன், வெளியே எங்கேயும் போக மாட்டேன், ஆனால் உன் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், முடியாது போ, வர முடியாது, என்ன பண்ணுவேன்? இதனால் என்ன, நீ வந்து என் படத்தை தடை போட்டுருவியா, இல்லை என் பாட்டுக்கு தடை போட்டுருவியா, இல்லை வழக்கு போட்டுருவியா, இல்லை திரையரங்கம் கிடைக்க விடாம பண்ணிடுவியா, பண்ணிட்டு போ, முடிஞ்சா தடுத்துப்பாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விஜய் இறங்கி வந்ததுனால இதை பற்றி கவலையப்படலை. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னைக்குள்ள இருந்தும் நீலாங்கரில் இருந்தும் படப்பிடிப்பு எதுவும் இல்லாமல் ஓய்வில் இருந்தும் கூட அவர் இந்த நிகழ்ச்சியை முழுமையாக புறக்கணிச்சிருக்காரு. அதனால ஒட்டுமொத்தமான ரசிகர்களும் புறக்கணிச்சிட்டாங்க. ரசிகர்கள் புறக்கணிச்சாங்க. அஜித் ரசிகர் வரல, விஜய் ரசிகர் வரல, பொதுமக்கள் வரல. கமல் செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒரு 4-5 இயக்குனர்கள், அப்புறம் முன்னாள் நடிகர்கள், சின்னத்திரை நடிகர்கள், வத்தலை சொத்தலை, அப்புறம் இந்த திமுக ஃபேவராக இருக்கக்கூடிய 4-5 பேர், ஒன்றுமே இல்லாமல் என்ன பேசுவாங்க? பேச்சாளர்கள்லாம் போய் கலைஞரை பற்றின வசனங்களை பேசிட முடியுமா? இல்லை கலைஞர் பேசுன சாதனைகளை பேசிடுவாங்களா? எதுவும் தெரியாது, சும்மா அப்படி பேசி விட்டு போகணும். அதில் தனுஷ் வந்திருக்காப்புல, வந்துட்டு ஸ்டாலின் வந்து என்னை வந்து அசுரன் படம் பார்த்துட்டு, பிரதர் நான் ஸ்டாலின் பேசுகிறேன் பிரதர் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு, ஒரு முதலமைச்சர் இவ்வளவு இயல்பா பிரதர்னு கூப்பிட்றாரு அப்படின்னு வியப்பாக இருந்துச்சுங்கிறாரு. அசுரன் படம் வந்து 2019, ஸ்டாலின் முதலமைச்சரானது 2021. 2019 ஒரு முதலமைச்சரே கிடையாது, அவருக்கு இயல்பாக பேசுறாருன்னு நினைக்கணும். இந்த அப்டேட்டு கூட தனுஷுக்கு தெரியலன்னு சொல்லி சமூக வலைதளத்தில் தனுஷை வச்சு செய்கிறாங்க. ஆனால் ரொம்ப டீசெண்டாக முடிச்சிட்டாப்புல தனுஷ். கலைஞரை பற்றி பேசுறதுக்கோ அவரை பற்றி புகழ்றதுக்கோ எனக்கு வயசு பத்தாதுன்ட்டாரு. எனக்கு தெரியாது
நக்கல்யா அவனுக்கு.
புகழ்றதுக்கு நம்ம ஐயா ரஜினிகாந்துக்கு சொல்லிக் கொடுக்க தேவை கிடையாது. யாரையாவது புகழணும்னா ரஜினிகாந்த் மாதிரி புகழவே முடியாதும்பாங்க. என்கிட்ட கூட ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் ரஜினியை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணி பேசுறீங்க, ஒரே ஒரு நாள் நீங்கள் ரஜினியை போய் நேரில் பார்த்துட்டீங்கன்னு வைங்க, இல்லை ஏதோ ஒரு ஏர்போர்ட்லேயோ எங்கேயோ தெரியாமல் ரஜினியை சந்திச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரஜினியை பற்றி திட்டவே மாட்டீங்க, விமர்சனமே செய்ய மாட்டீங்க. அப்படி பண்ணுவாராம். நம்ம அது வரைக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் 40 வருஷம் பழக்கமாக பேசுவோம். இன்னும் வா saattai எப்படி இருக்கீங்க, உங்கள் வீடியோஸ்லாம் நான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கா, சூப்பராக பண்ணுறீங்க, ரொம்ப நான் அருமையாக இருக்கு, எவ்வளோ இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடாக பேசுறீங்களா, என்ன மாதிரி பேசுறீங்களா, சூப்பர் saattai வரட்டுமா அப்படின்னு போயிடுவாங்க. அப்புறம் ஏ என்ன சூப்பர் ஸ்டாரே நம்மகிட்ட வந்து பேசிட்டாரு, என்னப்பா இது, இது அப்போ வந்து நேரில் எப்படி பேசுறதுக்கு அப்புறம் எப்படி பேசுவீங்க? அப்போ வரட்டுமா saattai, உங்களுக்கு ஏதாவது டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஓ ஓகே, அந்த பழக்கம் உங்களுக்கு இல்லையா, ஓகே வா வா இச்சா கச்சா கச்சா அப்படின்னு முடிஞ்சு, சோழி முடிஞ்சு. அப்படி ஒரு அட்ராக்ஷனை போட்டு போயிடுவோம். அப்படியா
இல்லை, ரஜினி வந்து சிகரெட் தூக்கி தான் போட்டு வரது தலைவரே. நான் சுத்த விடுவேன் தலைவரே.
அப்போ திரும்பி அதாவது 10 வருஷம் 40 வருஷம் பழக்கம் மாதிரி பேசுவார். அப்போ பார்க்காத பழக்கமில்லாத ஒருத்தனை பற்றியே இப்படி புகழ்றாரு ரஜினிகாந்த்னா சொல்ல வேணும் கலைஞரை பற்றி. கலைஞர் வா, ஒரு எவ்வளோ எவ்வளோ பெரிய லீடர், சூப்பர் லீடரா. Jayalalithaa very fantastic leader, MGR very super, Stalin வா வாவ், சீமான் ரொம்ப புரட்சியாக பேசக்கூடாது, திருமாவளவன் அரே வரே வாவ், அன்புமணி ரொம்ப கிரேட், கேட்டன் சூப்பர். எவனையும் விட்டு வைக்கிறது இல்லை, போடு மொத்தமாக புகழ்ந்து வை, எதுக்கு பகைச்சிக்கிட்டு, பகைச்சாதானே திட்டுவாங்க. ஒட்டு மொத்தமாக 4-5 பேர் பிட்டை போட்டு வைப்போம்னு சொல்லி எல்லாரு பிட்டையும் ஓட்டக்கூடியவர் நம்ம ஐயா ரஜினிகாந்த். ஏன்னா எவனையும் பகைச்சிக்க வேண்டாம். நம்ம வந்து இந்த அப்பா படத்தில் சொல்லல, ஏய் யாரும் வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாடா, அப்படி ஏ அப்படி இருந்து போயிடணும், இருக்கிறது தெரியாம இருந்து போயிடணும்பாங்கிற மாதிரி கேரக்டர் ரஜினி மாறிட்டாப்ல.
நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி.
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்ப்பா.
ரஜினியை பத்தி சொல்லே தேவையில்ல. So elegant, so beautiful, just looking like a wow அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வா வாவுன்ட்டு போறது. அப்படிதான் இந்த நிகழ்ச்சியிலையும் அவர் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல. அப்புறம் வடிவேலு, அமீர் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் எல்லாரும் அவங்க பங்குக்கு அவங்க பங்களிப்பை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா போகலாம் யாரும் கோச்சிக்க கூடாது, வருத்தப்படக்கூடாது அப்படின்காக பல பேர் வம்படியாக கலந்து கொண்டிருக்காங்க. மற்ற முக்கியமான நடிகர்கள், முக்கியமான நடிகைகள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்களோ நிகழ்ச்சியுடைய செயற்பாட்டாளர்களோ யாரையும் முழுமையாக அழைக்கலை. இதுல ஒட்டுமொத்தமான திமுக குடும்பமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. சமூக வலைதளத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு தகவலுமே இல்லை. ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டுனா பரபரப்பாக போவோம். ஏ அஜித் இப்படி பேசியிருக்காராம், விஜய் இப்படி பேசியிருக்காராம், ரஜினி இப்படி பேசியிருக்காராம், கமல் இப்படி பேசியிருக்காராம், தனுஷ் இப்படி பேசியிருக்காராம், நடிகர் கார்த்தி இப்படி பேசிட்டாராம், சூர்யா இப்படி பேசிட்டாராம் அப்படின்னு ஒரு வரும்ல. எதுவுமே இல்லை. காலி சேரு, காலி சேரு, காலி சேரு, காலி சேரு. ரஜினிகாந்த் பேசிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டாரு, ஒரு 171 படத்தில் நடிச்சிட்டு இருக்கவர், ஒரு 300 கோடி 200 கோடி ரூபா கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர். ஆனால் அவர் பேசிட்டு இருக்கும்போது மக்கள்லாம் எந்திரிச்சு வெளியே போயிட்டு இருக்காங்க. போயாங்கிட்டு வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு போயிட்டு இருக்கான். ஏன்னா எந்த விதமான இது இன்ட்ரெஸ்ட் மக்கள் காட்டலை, எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தலை. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலேயே திமுகவும் கலைஞர் கருணாநிதியும் அசிங்கப்படுவதற்காக திரையுலகம் ஏற்படுத்திய நிகழ்வாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. இன்னொன்று, திமுக மீதும் இந்த ஆட்சியின் மீதும் ஸ்டாலின் மீதும் மக்கள் எவ்வளவு வெறுப்பாகவும் கோபத்திலும் இருக்காங்க, அதுவும் குறிப்பாக சென்னை மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமான இந்த நிகழ்ச்சியும் காட்டியிருக்கு. அந்த வகையில திமுகவுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கிற ஒரு விழாவாக நடத்தியதற்கு திரையுலகத்தையும் முரளி ராம நாராயணனையும் நம்ம பாராட்டலாம். வாழ்த்துக்கள் ப்ரோ.
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் பாத்தீங்கல்ல.
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், திரையுலகத்தின் சார்பாக இத்தனை கோடி பிரம்மாண்டமான செலவில் குறைந்தபட்சம் ஒரு 5 கோடி ரூபாய் இந்த நிகழ்ச்சிக்கு செலவாயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த 5 கோடியில இந்த திரையுலகத்தின் சார்பாக கலைஞர் கருணாநிதி பேர்லயே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கலைஞர் நிவாரண நிதின்னு சொல்லி திரையுலகத்தின் சார்பாக நூற்றாண்டு விழா சார்பாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு செஞ்சிருந்தா மக்கள் உங்களை கொண்டாடி இருப்பானே, சமூக வலைதளத்தில் உங்களை கொண்டாடி தீர்த்துப்பாங்களே திரையுலகத்தை சார்ந்தவர்களை. இந்த திரையுலகம் இந்த நடிகர்கள்ட்ட வசூல் பண்ணி சென்னை வெள்ளத்துக்கோ நெல்லை வெள்ளத்துக்கோ அந்த ரசிகர்கள் கொடுக்குற பணத்துல தானே நீங்க வாழ்றீங்க, அந்த ரசிகர்களுக்கு டிக்கெட்டில் தானே நீங்க வாழ்றீங்க. கலைஞர் நூற்றாண்டுக்கு 5 கோடியை செலவு பண்றீங்க, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இதையெல்லாம் மக்களுக்கு தெரியாது, மக்கள் கடந்து போயிடுவான், மக்கள் யாரும் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. சமூக வலைதளத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமான மக்களும் இன்னைக்கு யார் யார் என்னென்ன பேசுறா, சூர்யா என்ன பேசுறாரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். சூர்யா சொல்றாரு, ஒரே தலைவர் கலைஞர் கருணாநிதி தானா? யாருக்கு? யாருக்கு? திமுக கட்சிக்காரனுக்கு ஒரே தலைவர் கருணாநிதி, ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்துக்கும் ஒரே தலைவர் கருணாநிதி என்று சொல்வதற்கு சூர்யா யாரு? சூர்யா சொல்லி தலைவர்களை அறிமுகப்படுத்தணுமா? தமிழ் இனத்திற்கு யார் தலைவர் என்று தமிழர்களுக்கு தெரியும். எவன் தமிழ் இனத்திற்காக உண்மையும் நேர்மையுமாக போராடுறானோ, எவன் அப்பழுக்கற்று நிற்கிறானோ, எவன் தமிழ் இனத்திற்காக தன் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்காம தன் குடும்பத்தையே அர்ப்பணித்து போராடுறானோ அவன் தலைவன் என்று மக்களுக்கு தெரியும். நீங்க வந்து தமிழ் இனத்துக்கான தலைவர் ஒரே தலைவர் கலைஞர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்க குடும்பத்துக்கு வேணா கலைஞர் தலைவராக இருக்கலாம், திமுக குடும்பத்துக்கு வேணா கலைஞர் தலைவராக இருக்கலாம், எங்க குடும்பத்துக்கோ தமிழ் இனத்துக்கோ கலைஞர் தலைவர் கிடையாது.
அவன் ஒரு நேக்கா தான் உருட்டுறேன். ஏன்னா உருட்டு அப்படி.
கலைஞர் ஒருவேளை இந்த ஆன்மா மேல நமக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் ஆன்மான்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவரே பார்த்துருப்பாரு. டேய், நான் உங்ககிட்ட கேட்டனாடா, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு கூட கேட்டனா, என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு என்னை அவமானப்படுத்துறதுக்கு இப்பதான் கொஞ்சம் ஓஞ்சு போயிருந்தானுங்க சமூக வலைதளத்துல. ஆகஸ்ட் 7ஆம் தேதி திட்டுவானுங்க, அப்புறம் ஜூன் 1ஆம் தேதி நான் பிறந்த நாள் திட்டுவானுங்க, அதோடு நிப்பாட்டுவானுங்க. வம்படியா கொண்டு வந்து மாசம் பிறந்து 2 நாள் ஆகக்குள்ள அதுக்குள்ள என்னைய பத்தி கேள்வி கேவலமா பேசணும், நான் செஞ்ச ஊழல்ல ஆரம்பிச்சு நான் செஞ்ச பொய்கள் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பேச வைக்கணும், அதுக்கான வேலையை பார்த்து விட்டீங்கன்னு சொல்லி சமூக வலைதளம் முழுக்க கருணாநிதியை பாராட்டுறதை விட கருணாநிதியை இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு விமர்சனம் செஞ்சதுதான் அதிகம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஒரு தலைவன் நல்லது பண்ணியிருந்தா, மக்களுக்காக நின்றிருந்தால், மக்களுக்காக உழைத்திருந்தால், உண்மை நேர்மை என்பது அந்த தலைவனுக்கு இருந்திருந்தா நீங்க நூற்றாண்டு விழா எடுக்க தேவையில்லை, நீங்க பாராட்டு விழா எடுக்க தேவையில்லை. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த மக்களுடைய மனதுல அந்த தலைவன் நிற்பான். நெல்சன் மண்டேலாவுக்கு ஏதாவது நூற்றாண்டு விழா எடுக்கப்படுகிறதா?
ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஏதாவது எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா? இல்லை உலகம் முழுமைக்கும் தன்னுடைய இனத்தின் விடுதலைக்காக போராடிய பிடல் காஸ்ட்ரோவுக்கு, சேகுவேராவிற்கு ஏதாவது விழாக்கள் எடுக்கப்படுகிறதா? சுபாஷ் சந்திரபோஸுக்கு ஏதாவது விழா எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா? பகத்சிங்க்கு ஏதாவது விழா எடுக்கப்படுகிறதா? பூலித்தேவனுக்கு, மருதுபாண்டிக்கு, தீரன் சின்னமலைக்கு, அழகுமுத்துக்கோனுக்கு, வெண்ணி காலாடிக்கு ஏதாவது விழா எடுக்கப்படுகிறதா? ராஜராஜ சோழனுக்கு ஏதாவது பெரிய விழாக்கள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? கரிகால் சோழனுக்கு எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இவர்கள் நிற்பார்கள். ஏனென்றால் மக்களுக்காக இவர்கள் உழைத்தார்கள். தன்னுடைய குடும்பத்துக்காக உழைத்த கருணாநிதியை நீ நினைவுபடுத்தினா மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். நினைவுபடுத்தினா மக்கள் மறந்துடுவான். கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு விழா கோட்டம், கலைஞர் பேனா சிலை, கலைஞர் சிலை, கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் கருணாநிதி நகரு, கலைஞர் கருணாநிதி ரோடு அப்படின்னு வச்சா மட்டும்தான் மக்கள் மனசுல நிப்பாருக்காக நீங்க செய்றீங்க. கலைஞர் நல்லது பண்ணியிருந்தா, மக்களுக்காகவே உழைச்சிருந்தா, தன் வருமானத்தையெல்லாம் மக்களுக்காக கொடுத்திருந்தா கலைஞர் சிலை இல்லாமலே மனசுல நிற்பாரு. ஆனா நீ எதுவும் செய்யலை, அதனால சிலை வச்சாதான் நிற்பாரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.